அனைவருக்கும் வணக்கம். அதிக அறிவாற்றல் நிறைந்தவங்க, இரக்க குணம் உடையவங்க, தாய் போன்ற சேவை உள்ளம் கொண்டவர்கள் இவங்க. பிறர் துன்பம் கண்டு உதவுபவர்களும் இவங்க தான். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி ரொம்ப கடின உழைப்பாளிகளும் கூட இவங்க. அதே மாதிரி நேர்மையானவங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள் தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. இவங்கள் கண்கள் பற்கள்லாம் நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு விஷயத்துக்காக கொஞ்சம் கவலைப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய தாயார் மீது சின்ன சின்ன கவலை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுய தொழில் செய்தார்கள் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால பாதி நாள் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் பாதி நாள் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றம். உங்கள் கண்கள் வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும். குறு குறுப்பான பார்வை இருக்கும். எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் தீர ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப உணர்வு மிக்கவங்க. உடல் சக்தி இவங்களுக்கு நிறையவே பலம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க கிட்ட சேமிக்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏதாவது பத்து ரூபா கிடைச்சா கூட அதை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறத தான் இவங்களுடைய ஒரு குறிக்கோளாகவே வைத்துட்டு இருப்பாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தேகிப்பது இவங்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நல்ல அன்பாக பழகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய தூக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி தூக்கம் மாதிரி தான் தூங்கக்கூடியவங்கள இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பால் சார்ந்த உணவுப் பொருளை அதிகம் விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். தற்பெருமையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பேசுவதில் அதிகம் விருப்பம் உள்ளவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தின் மேலே அதிக அக்கறை உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. முன்கோபம் கொஞ்சம் வரும். அதே மாதிரி பிறந்த பின் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தன்னால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு கடுமையாக முயற்சி செய்வாங்க. அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். பெரும்பாலும் அதிக செலவழிப்பாங்க அப்படின்னா இந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் செலவழிக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் சீக்கிரமாக கண்ணாடி அணியக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி நீங்கள் பார்த்த கடகராசி அன்பர்கள் உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிற குண அதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய திருமணத்திற்காக அதிக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி விரலில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். சகோதரர்களால் கொஞ்சம் விரயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கம்யூனிகேஷன் துறையில் உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். சகோதர சகோதரிகளாகவும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடியங்க, சீட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் கட்டி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். வாகன யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. பக்கத்து வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பத்திரத்தில் ஏதாவது பத்திரப்பதிவு செய்யும் போதோ அல்லது அதில் ஏதாவது எழுதும் போதோ ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் வந்திருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி தற்கொ சகோதரர்கள் யாராவது தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்த கடகராசி அன்பர்கிட்ட இந்த மாதிரி, அதாவது அந்த கடகராசி அன்பர்கிட்ட இல்லை, அவங்களுடைய குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. அதே மாதிரி பேச்சில் ஒரு கம்பீரம், ஒரு ஆணவம் இந்த கடகராசி அன்பர்கிட்ட அற்புதமாகவே தெரியும். நீங்கள் பார்த்த அன்பர்கள் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் தெளிவான சிந்தனை கொண்டவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த டைமு நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நிறைவேறவே நிறைவேறாது அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் கூட இந்த டைமும் நிறைவேறும். அதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பிள்ளைங்களாலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வர இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமும் அந்த வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஈடுபடலாம். அதே மாதிரி பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. புதரின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்கள் படிப்பில் சிறப்பாகவே இருப்பாங்க. உங்களுக்கு அக்டோபர் பதிமூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ரெண்டு, மூணு, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருவல்லீஸ்வரரை வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா ரொம்ப யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் கேதுவினால நீங்கள் ஓ மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது. உத்தியோகத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய போகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள்லாம் இப்போ கிடைக்கும். தடைப்பட்ட ஒரு வேலை கூட விறுவிறுன்னு இப்போ நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக தான் இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்பெல்லாம் தேடி வர இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் கிடைக்கும். லாப குருவால் உங்களுக்கு தேவையான வருவாய் அனைத்துமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் ஜீவாதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதனால வரவு செலவும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வரவு நிறையவே இருக்கும், செலவுகளும் கொஞ்சம் நிறையவே இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் இருந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணு பதினாலாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அச்சிரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கேட்ட இடத்துல பணம் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உற்பத்தி படிப்படியாக அதிகரிக்கும். பணியாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
இந்த டைமில் குரு, சூரியன், கேது இவங்கெல்லாம் நான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் நினைத்தது அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நினைத்துக்கிட்டு இருந்த ஒரு கனவு கூட இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகமெல்லாம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டி பாருங்கள். நிச்சயமாக கிடை நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.